இதில் சில செய்திகள் நமக்கு மிகவும் புதியதாக கூட இருக்கிறது. ஆசிரியர் அவர்கள் சொன்னது போல நூல் என்ற வார்த்தையை நான் சங்க இலக்கியத்தில் படிக்கவில்லை. ஒருவேளை அது என்னுடைய குறைபாடாக இருக்கலாம். பொத்தகம், பொத்தகம், பொத்தி ஒரு கட்டு போட்டு வச்சிருக்கிறது பேர் பொத்தகம். அது பொத்தகம்ங்கிற வார்த்தை தான் அதிகமா பயன்பட்டு இருக்கு. நூலே கரகம், இது வந்து தொல்காப்பியம் சொல்ற மாதிரி. அந்த நூல் வந்து முப்புரி நூல். நூலுங்கிறது வந்து புத்தகத்தை குறிப்பிடுற வார்த்தையா எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது தகவல் இருந்தா நீங்க புத்தகம் எழுத வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடுங்க. இந்த சமூக வலைத்தளங்கள் பத்தி சொல்லும் போது இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, நாம பேச வந்த செய்தியில இருந்து நம் நிறைய விலகி போன மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு உண்டு. நம் மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா அப்படின்னா கேட்ட கேள்வியை ஒழிய இங்க ரீச் ஆயிருக்கிறோமா, ஒன்னா சிக்கிக்கிறோமா அப்படிங்கறதெல்லாம் அல்ல. இங்க செய்தியே வந்து நம்ம அதை சரியாவே எடுத்துட்டு போகலன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அப்போ ஒரு புத்தகத்தை படித்தல், இப்ப நீங்க நிறைய அனுபவங்களை பேச முடியும். இப்ப நீங்க நிறைய பேர் சொன்னீங்க புத்தகங்களை படிச்சா அது மனசுல நிற்கும், வலைதளங்கள்ல நீங்க எழுதுனது உண்மைதான். அது எனக்கு வலைதளங்கள்ல நிறைய விஷயங்களை படிக்கிறேன். எனக்குன்னு நான் ஒரு பழக்கம் வச்சிருக்கேன், எல்லாரும் இப்படிதான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு ரொம்ப சிக்கல் இல்லாத எழுதுற ஒரு 10 பேர் இருப்பாங்க. அவங்க என்ன எழுதினாலும் நம்ம ஆமா லைக் போட்டு வந்துருவோம். ஏன்னா அவங்களால எந்த காலத்துலயும் பிரச்சனை வராது. சில பேருக்கு தெரியாத நம்ம இவங்க சொன்ன மாதிரி போட்டுட்டு வந்துருவோம். அப்புறம் பின்னாடி ஒரு 10 பேர் வந்து நம்மளையும் சேர்ந்து திட்டுவாங்க. ஏன்னா அவன் அறிவு இல்லாம சொன்னாலும் உனக்கு எங்கடா போச்சு அறிவு. இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து புத்தகங்களுக்கு வர்றதே இல்லை. புத்தகங்கள் அதாவது நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒன்னொன்னு சொல்றோம். புத்தகங்கள் அனுபவங்களின் வெளிப்பாடு. அனுபவம் இருந்தா முதல்ல புத்தகம் எழுதிவார் ஒருத்தர், அதை பிழை திருத்தம் பண்றதுக்கு ஒருத்தர் படிப்பார். அவர் ஒரு தடவை சொல்வார், இங்க எங்கெல்லாம் சிக்கல் இருக்குது, இதெல்லாம் வந்து அரசியலாக கூடும், கவனமா இருங்க. அடுத்தது இன்னொருத்தர் வந்து ப்ரூஃப் பார்க்கிற ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு தடவை பார்த்து இதெல்லாம் சொல்லுவார். அடுத்தது பதிப்பகத்தாருக்கு வரும். நான் ஒரு பதிப்பகம் வச்சிருக்கேன், அதனால சொல்றேன், என்னோட சிக்கல்கள் நிறைய. சில பேர் எழுதி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, அதை சொல்லவும் முடியாது அவங்க கிட்ட நேரடியா, என்னால முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல சில தவிர்க்க இயலாத சூழ்நிலைகள்ல அதை ஏற்றுக்கிட்டு புத்தகமா அடிக்க வேண்டிய கட்டாயமும் ஆகி போயிடும். அரசியல் பின்புலமோ இல்ல வேற ஏதாவது இருந்தா கூட நம்ம சொந்த செலவுல அடிச்சுட்டு வந்துடலாம். நம்ம அப்படியே அடிக்கிற ஆட்கள் இல்லை. நமக்கு வந்து கருத்துல வந்து உண்மையும் தெளிவும் நேர்மையும் இருக்கணுங்கிறது நமக்கு அவசியமா இருக்கிறதுனால. அப்ப 4 இடங்களை தாண்டித்தான் ஒரு புத்தகம் வெளிவருகிறது குறைந்தபட்சம். அப்ப அந்த 4 இடங்கள்லயுமே ஒரு ஃபில்ட்ரேஷன், ஒரு இடத்துல தப்பா இருக்குது, செய்தி தவறு அப்படின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட அது வடிகட்டப்படுகிறது அந்த இடத்துல. அடுத்தது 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 அச்சாகும் வரை ஒவ்வொரு இடத்திலுமே அதனுடைய செய்திகள் சரிபார்க்கப்படுகின்றன. ஆனால் வலைத்தளங்களில் எத்தனை இடங்களில் சரிபார்க்கப்படுகின்றன என்று சொல்லுங்கள் பாருங்கள்.
என்னவோ காதுல கேட்க அது அப்படியே வந்து உடனே அது சரியா தவறா. எனக்கு காலையில நிறைய நான் சொன்னேன் பாத்தீங்களா, வாட்ஸ்அப் வந்து தூங்கி எழுந்திரிச்சோன்னே நான் பாக்குறது இல்லை. என்னன்னு ஒரு நாள் என்னாச்சு, ஒரு நண்பர் ரொம்ப வேண்டிய நண்பர் அவர் வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி போட்டார். என்னன்னா, காலையில தூங்கி எழுந்திரிச்சோன்னே வாயில கொஞ்சம் தண்ணி வச்சு 15 நிமிஷம் அப்படியே வாய்க்குள்ள தண்ணி வச்சிருக்காங்க. நான் எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, சரியா வராங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னாரு. சரி அப்படின்னு வாயில தண்ணி வச்சு வாசல்ல உட்காந்துருந்தேன். பக்கத்துல இருந்து ஒரு மளிகை கடைக்காரர் வந்தாரு. அவர் என்னமோ கேட்டாரு, அப்படின்னு. அவரு என்ன நினைச்சாரோ தெரியல, சரி இவன் இப்படிதான் இருக்குன்னு உள்ள போயிட்டாரு. போயிட்டு வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசிட்டு ஏதோ செய்தி சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு திருப்பி வந்தாரு. திருப்பி நம்ம சரி அவனை எப்ப பார்த்தாலும் இவன் இப்படிதான் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்துட்டு கடைசியா அவர் என்னை பார்த்து பாரு வணக்கம் சொல்ற மாதிரி அப்படி ஒரு சூழல். அப்ப அது நிஜமா பொய்யா, அது ஏதாவது செய்தியை சொல்லுதா, அதுல அதனுடைய உண்மை தகவல்கள் நம்ம எவ்வளவு தூரம் வலைதளங்கள்ல வர்றது அப்படின்னு செய்யணும். நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, திடீர்னு திடீர்னு சொல்றாங்க, அண்ணாதுரை எப்படி சொன்னார், அண்ணாதுரை எப்படி சொன்னது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் அண்ணாதுரையை மொத்தமா படிச்சிருப்பீங்க? சும்மா ஏதோ ஒரு தகவல் வந்து வந்தா ரைட் ஒண்ணு அவர் அன்னைக்கு சொன்னார். இப்ப நான் இன்னைக்கு சொல்றேன்னா சில தவறுகள் கூட நான் சொல்லிருக்கலாம், எனக்கு தெரியாது. என்னுடைய அனுபவத்துல மறதி ஞாபக மறதியில கூட நான் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கலாம், நாளைக்கு முன்னாடி அதை எடுத்துட்டு போய் அப்படியே அதை சொல்றேன். இந்த சிக்கல்கள் வந்து சமூக வலைதளங்களில் மிக அதிகமாக இருக்கிறது, புத்தகங்களில் அது மிக மிக குறைவு. இதை யாருமே மறுக்க முடியாது. ஆனா இவங்க சொன்ன மாதிரி இன்னொரு செய்தியும் இருக்கு. பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது, மாற்ற முடியாத உண்மை. அதாவது வெறும் சமையல் கட்டிலே இருந்தவங்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு செய்தி, இன்னைக்கு நீங்க ஒரு தகவல் சொன்னீங்கன்னா அந்த தகவல் அதை தொடர்ந்து அடுத்த விஷயம் அடுத்த விஷயம், இது உலகம் முழுவதும் பரவி சென்று கொண்டிருக்கின்றது. அதை இந்த வலைதளங்கள் மிகச் சரியாக செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் பேசுவது சமூக வலைதளங்களும் புத்தகங்களும் மாற்றங்களை என்ன உருவாக்கி இருக்கிறது, இதுதான் கேள்வி. எங்க மாற்றங்கள், நீங்க நிறைய தகவல் வருது, எனக்கு அங்கிருந்து வருது, இந்த செய்தி வருது, அப்படியே வந்துட்டே இருக்குது, குமியுது. கரெக்ட். எத்தனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? ஒரு நாளோட இறுதியில நீங்க சொல்லுங்க, எத்தனை செய்திகளை நீங்க படிச்சீங்க, எத்தனை செய்திகளை உங்க மனதுல நிறுத்திட்டீங்க, எத்தனை செய்திகளை அதை வச்சு அசை போட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கப்பா. ரொம்ப குறைவு, ரொம்ப மிக மிக குறைவு. பல இடங்கள் நான் ஒரு சின்ன புத்தகங்கள் நான் வாசிக்கிற பழக்கத்துல இருந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு சிறுகதை படிப்பேன். ஒரு கதை படிச்சேன்னா குறைந்தபட்சம் ஒரு 1.5 நாட்களுக்கு என்னால வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. என்னுடைய எல்லா செயல்பாட்டிலையும் அந்த புத்தகமும் அந்த கருத்தும் அந்த எழுத்தாளருடைய வரிகளும் எனக்கு சுத்திட்டே இருக்கு. நண்பர் கதை சொல்லுவார், நான் திரைப்படம் பார்த்தேன்னா 1.5 நாளைக்கு யாருக்கும் பேச மாட்டேன்.
போன் கூட அட்டன் பண்ண மாட்டேன். ஏன்னா என்ன அதுல இருந்து என்னால வெளியே வர முடியல. அந்த செய்தி, அந்த படமோ அந்த புத்தகமோ அந்த கட்டுரையோ அது கொடுக்கப்படும் ஒரு ஆழமான அந்த செய்தி நம்மை அதை விட்டு வெளியே செல்லவே முடியாது. நீங்க நம்முடைய உணர்வுகள்ல இருக்கிற ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இருட்டான அறை, ஒரு பாடல் காதுல கேட்கிறோம். காதுல உள்ள நுழைஞ்சோன்னே நம்ம என்ன செய்யறோம்னா, நமக்கு ஏற்கனவே நமக்கு இருக்கிற அறிவை வச்சு நம்ம அனுபவங்களை வச்சு அப்படியே ஒரு ரீகால் பண்றோம். இந்த பாட்டு, இது இந்த மியூசிக், இது வந்து நாதஸ்வரம், இல்லை இது வயலின், இந்த மாதிரி. அப்ப அந்த ஒத்திட்டு பார்த்து இதை ரசிக்க ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி கண்ணில் ஒரு திரைப்படத்தை பார்க்கிறோம். அந்த படத்தை பார்க்கும்போது அந்த படத்துல வர செய்திகள், அந்த கனவுகள் அது அப்படியே நடந்து முடிஞ்சு போயிடும். ஆனா ஒரு எழுத்து என்பது, ஒரு நல்ல புத்தகம் என்பது கையிலே ஒரு மனிதன் நம்மை பிடித்து இழுத்து செல்வதை போன்ற செய்தி. ஒரு மளிகை கடைக்கு, ஒரு காய்கறி மார்க்கெட்டுக்குள்ள ஒருத்தர் நுழையிறாருங்கிற ஒரு வரி எழுதுனாருன்னா அவன் கையை பிடிச்சி நம்ம சேர்த்து இழுத்துட்டு போறான் அந்த இடத்துல. நிறைய விமர்சனத்துக்குள்ளான பல எழுத்தாளர்கள் நெருங்கி பழகும் வாய்ப்பு எனக்கு உண்டு. அதிலே ஒரு கதையை சொல்கிறேன். அது அந்த புத்தகத்திற்காக சொல்லவில்லை, அந்த எழுத்து தரும் தாக்கத்திற்காக சொல்கிறேன். மதிப்பிற்குரிய எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய ஒரு கதை, பீக்கதைகள் என்று மலம் அள்ளுபவர்கள் குறித்த ஒரு கதை தொகுப்பு. நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா 10 நிமிஷத்துல பக்கத்துல நம்ம பக்கத்துல மலங்களுக்கு நடுவுல நம்ம உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு அந்த புத்தகம் கொடுத்துரும். மேல படிச்சு பாருங்க, முழுக்க முழுக்க படிக்கவே முடியாது. பாதி புத்தகங்களை கடக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு மாதிரி ஆகி அதை விட்டு வெளியில போக முடியாத அளவுக்கு ஆகிடும். அந்த புத்தகம் திருப்பி அந்த பக்கம் பார்க்கவே மாட்டோம் கண்கள்ல. அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாயிடும். இது எழுத்தினுடைய தாக்கம். ஒரு எழுத்தாளன் வந்து தன்னை கையை பிடிச்சு இழுத்துட்டு போறான். ஒரு கடைவீதிக்கு போவதென்றால் கடைவீதிக்குள்ள போனா என்ன நடக்கும், அங்க இருக்கிற என்னென்ன சத்தம் கேட்குதுல தொடங்கி ஒரு ஒரு அடியா நம்மளை எடுத்து வச்சு கூட்டிட்டு போறான். அந்த ஒரு தாக்கத்தை உங்களால் இங்க ஏற்படுத்த முடிந்திருக்கிறதா? எந்த சமூக வலைத்தளங்கள் அப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது உங்களுக்கு? இந்த சமூக வலைத்தளங்கள் சொல்லும் கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எத்தனை லட்சம் பேர் இந்த சமூக வலைத்தளங்களால் ஒரு தலைவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று சொல்லுங்களேன் பார்ப்போம். மாறலாம், இன்னொரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மாற்றம் ஏற்படலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே என்ன மாற்றத்தை இந்த சமூக வலைதளங்கள் கொடுத்திருக்கின்றன என்று சொல்லி பார்க்க போனால் மிக குறைவாகத்தான் கொடுத்திருக்கின்றது. இது ஒரு வருந்தத்தக்க செய்திதான். மொத்தம் பதிவான வாக்குகள் 81. திருமதி தனபாக்கியம் அவர்கள் சிறந்த பேச்சாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்படி இந்த சமூக வலைத்தளங்கள் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் நடந்து கொள்வது என்பதை ஒரு காலம் மறுக்க முடியாது, யாருமே மறுக்க முடியாது. 100% என்று சொன்னால் அது 99% பொய்யும் புரட்டும் அடுத்தவர் மீதான ஒரு தாக்குதல் மட்டும்தான், தனி மனித தாக்குதலை மட்டும்தான் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு இடத்தில் கூட அதிலிருந்து ஒரு பெரிய மன உளைச்சலை எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அது வருந்தத்தக்கதாகத்தானே இருந்திருக்கிறது ஒழிய இந்த சமூகத்தின் அவலங்களை சுட்டிக்காட்டி என்னை வருத்தமுறை செய்ய எந்த சமூக வலைத்தளமும் பயன்படுத்தப்படவில்லை. 1% நண்பர் கதிர், நண்பர் ஷான், இது போன்ற சில குறிப்பிட்ட நண்பர்களில் ஒரு 50 பேர், 60 பேர் அல்லது 1000 பேர், எத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான எழுத தொடங்கி இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 15 வருடங்களாக, 11, 13 வருடம் இணையம் தொடங்கிய காலத்திலிருந்து எழுதி கொண்டிருக்கின்றோம். 90, 97, 98 காலத்திலிருந்து. அப்படி இந்த சமூக வலைத்தளங்கள் இந்த 15 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கின்ற பாதை சரியான பாதையாக இதுவரை நடக்கவில்லை. இனி அதை வழி நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஈரோடு வாசல் போன்ற குழுமங்களை நாங்களும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றோம். புத்தகங்களை ரசிக்கிறோம், புத்தகங்களை படிக்கிறோம், புத்தகங்களை பின்பற்றுகிறோம். ஆனால் இது இதோடு நின்றுவிடக் கூடாது என்பதற்காக இதை ஒரு டூலாக பயன்படுத்துகின்றோம். இணையதளங்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ஒரு டூல். நீங்க அதுல வந்து கொண்டுட்டு போய் ஏற்றி வச்சு நம்மளுடைய கருத்துக்களை திருப்பி நீ எங்க கொண்டுட்டு வரணும்? படிக்கிறதுக்கு தான். கூகுள்ல நம்ம தேடுறோம். கூகுள்ல தேடின செய்தி எங்க இருந்து வந்துச்சு? பின்னாடி நீங்க படிச்சுட்டு வந்ததுனால வந்துச்சு. இல்லைன்னா எங்க இருந்து வரும்? நம்ம புத்தகங்களை படிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும். அவை மட்டும்தான் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற என்னுடைய மாற்ற முடியாத நம்பிக்கையும், அது குறித்து நாங்கள் இருவரும் ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தோம் நண்பர்கள் கூட. இந்த பட்டிமன்றத்திலே நீங்கள் தீர்ப்பு எப்படி தர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், பேசியவர்கள் கருத்தை வைத்து செய்வதா அல்லது எது பரவாயில்லை என்று நானாக ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு சொல்வதா என்ற ஒரு சிறிய குழப்பம் எங்களுக்குள்ளே ஏற்பட்ட போது நான் சொன்னேன், பேசியவர்கள் சொல்லும் கருத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு நான் தீர்ப்பு சொல்லுவேன், என்னுடைய கருத்தை அதில் திணிக்க மாட்டேன் என்று சொன்னேன். அது இணைந்து போன ஒரு தீர்ப்பாக அமைந்துவிட்டது. சமூக மாற்றங்களையும் மனநிலை மாற்றங்களையும் ஏற்படுத்துவது புத்தகங்கள் மட்டுமே என்று சொல்லி.